போடு. நான்கு ஜக்கு ஜன
பலூனை ஊதி அப்புறம் உடைக்கணுமா கையால?
ஊதுடா ஊதுடா.
பா, ஊதிதான் உடைக்கணும்.
என்ன ஊத மாட்டேதே? உடம்பு ஊதுடா.
ஊதி அதாவே வெடிக்கணுமா?
ஊது ஊது ஊது.
அது சரி.
ஊது.
ஊது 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 நவீன, ஊது ஊது மாட்டி ஊது.
ஏன்டா ரோஜரா?
ஊதுடா ஊதுடா.
ஊதுடா.
போடு போடு.
ஏய், இப்படி நிறைய இவ்வளவு பெருசு வந்துருக்கு. ஐயோ, எல்லாத்தையும் வெடிச்சிருச்சு.
ஊது.
ஏ
விடுறா, ஊதுடா.
ஏய், இவனு பெருசா ஊதிக்கிட்டே இருக்குப்பா.
ஏய், ரெண்டு வெடிச்சிட்டான்டா.
ஏய், இவன் பெருசா வந்திருக்கு.
இதோட
ஏய், எந்த என் மகன் பெருசா வருது. ஏன் இவ்வளவு நெக நெகத்தை வச்சதுக்கான தெரியல. டேய், கொக்கோவா?
இது வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ விளையாட்டு. கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு ரெண்டு டீமாக பிரித்து விளாட்றாங்க.
எப்பா, கொஞ்சம் எல்லாம் தள்ளி நின்னுங்க.
இதில் வின் பண்ணவங்களை எடுத்து திருப்பியும் கல்யாணம் ஆனவங்க கூட கொடுத்தாங்க. அதில் கல்யாணம் ஆனவங்களில் நானும் ஒரு ஆள். அந்த டீமில் வந்து நாங்கள் தான் வின்னிங் பண்ணோம். கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களும் ஆன பிள்ளைங்களும் சேர்ந்து விளாண்டதுல நாங்கள் தான் வின்னிங்.
அப்பா, டைமர் வந்து அஞ்சு நிமிஷம் தான்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டீம் வந்து கல்யாணம் ஆகாத பிள்ளைகள்.
ரெடி ஆயிட்டீங்களா? ரூல்ஸ் தெரியுமில்ல?
ஏதோ கொஞ்சம் நவுந்து இல்லை சார், எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல சார். உன்னையதான் சொல்றேன் சார். பையன் இருந்தாங்கன்னா அவனுக்கு தெரியாதா?
எப்பா, சரி விடு. வா, அந்த சைட்ல கோடு போட்டிருக்க, வெளியே போனீங்கன்னா அவுட்டு. மாத்தி ஓடுனீங்கன்னா அடுத்த ஆள்ல இருந்து ஒரு ஆள் வந்து சேர்ந்துக்கோங்க. கா மாத்தி ஓடாதீங்க, ஒரே சைடா ஓடுங்க. பா, ட்ரெயின் ஓடுங்க. ஒவ்வொருத்தரா போனீங்கன்னா இப்படி சுத்தி சுத்தி ஓடினா உங்களுக்கு தான் டயர்ட் ஆகும். ட்ரெயின் விட்டு விளையாடுங்க. டப்பு டப்பு.
சீக்கிரம் பவர் பத்தல எங்களுக்கு.
பா, வேக மத்தில ட்ரெயின் ஓடுங்க. டக்கு டக்குன்னு விட்டா டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும்.
ஏய், ஏய், ஏய்,
ஓ, பாத்து விளையாடுங்க.
ஏய்.
இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க?
வெளில போங்க, அவுட் ஆனவங்க வெளில போங்க.
பா, டக்கு டக்குன்னு ட்ரெயின் விட்டு விளையாடுங்க. ட்ரெயின் டைம் பாத்துக்க.
சரி. அட
அப்படியே அப்படியே
ஓ, ஆளுக்கு ஒண்டா.
திரும்ப விடுறீங்க.
பத்தல.
வா, மாத்தி ஓடக்கூடாது, ஒரே சைடா ஓடுங்க.
பா அவுட் பா அப்பா அவுட் ஆனா ரிட்டர்ன் வர.
அவுட்டு அவுட்டு.
பா ஒரே சைடே ஓடணும்.
ஐயோ
முடியுமா?
ஓடுங்க வேகமா, சாப்பிட போறீங்க.
பா ஒரே சைடே ஓடணும், குறுக்கால போதுங்க.
இதுல இது ஆட்டம் பண்றாங்கம்மா, எங்கிட்டு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு. ட்ரெயின் போ விடுங்க. போடு, விடுங்க, அப்புறம் விடுங்க, அப்படிதான் அப்படியேதான்.
ஏய், என்ன? ஏய், அவுட்.
அப்பா மாத்தி ரிட்டர்ன் ஓடக்கூடாது, ஒரே சைடே தான் ஓடணும்.
ஏய் விடுங்க, விடு.
யாருப்பா அது? மச மசன்னு.
ஏய் உளுந்துருவாடியா வடிச்சுல.
ஏய்,
எப்பா டைம் முடிய போது, இன்னும் பத்து செகண்ட் தான் இருக்கு. பத்தே செகண்ட் தான் இருக்கு, இன்னும் பத்து செகண்ட் தான் இருக்கு. பா இன்னும் பத்து செகண்ட் தான்.
முடியா பாப்பா.
எப்பா டைம் எப்பா டைம்.
ஏய் எங்க அம்மா வர்றா.
பா ட்ரெயின் அவுட் விளாண்டீங்கன்னா டக்குன்னு முடிக்கலாம். பா ஒரே சைடே தான் ஓடணும், மாத்தி மாத்தி ஓடக்கூடாது.
இதில் ரெட் கலர் நைட்டி உடியாரம் பாருங்க, இதான் நான்.
இந்த சைடு ஓடனீங்கன்னா இந்த சைடு தான் ஓடணும்.
எங்கள் நான் பிறந்து வளர்ந்த எங்கள் அம்மா ஊரில் இந்த ரெட் கலர் நைட்டி இப்போ போகிறேன் பாருங்க, இதான் நான்.
எங்க அம்மா அக்கா நீ சொல்றேன். ஐயோ
ஒரு நிமிஷம் ஆக போகுது, சீக்கிரம். பத்தரை என்னாச்சு?
ஏய் அப்பா
ரெண்டு பேரு, நான் ரெண்டே பேர் தான். சீக்கிரம்
இன்னும் ரெண்டே பேரு தான். ட்ரெயின் அவுட்டுனா டக்குன்னு அவுட் ஆகிடலாம்.
தொடாமே மாமா ஆத்திரம் எடுத்துறே.
உள்ளக்கார உள்ளக்கார போதுங்க. பாத்து பாத்து
ஐயோ மா பாத்து.
ஓடுங்க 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 ஓடு, மாத்தால விடுங்க, மாத்தி விடுங்க. பா இன்னும் ஒருத்தர் இருக்காங்க. டைம் ஆகுது டக்குன்னு. டைம் டைம் உங்களுக்கு தான் ஆகும்.
ஏய்,
பா அவுட் டைம் அவுட் பண்ணிக்க. ஒன்னு நாற்பது.
ஒண்ணு
பா ஒரு நிமிஷம் நாற்பது நொடி.
மூணு நிமிஷம் எடுக்குது.
எப்பா ஒரு நிமிஷம் நாற்பது நொடி. அதுக்குள்ளார நீங்க அஞ்சு ஆறு பேர்த்தையும் தொட்டாகணும், பாத்துக்கங்க.
ஐயோ
நீங்க வீடியோ போயிட்டுனா எப்பவுமே ஒரு டைம் நேரம் இருக்கணும்.
ஐயோ,
என்னாச்சா?
ஓகேவா?
ஓட ஆரம்பிச்சுன்னா டைம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகேவா?
ஏய், இந்த மூலையில ஒருத்தன் நிக்கணும்டி, மூலையில யாராவது நிக்கணும்.
வா, வேகமா ஓடுங்க, டைம் உங்களுக்கு தான் ஓடும், பாத்துக்கங்க. வா, அவுட்டு, ஓடுங்க ஓடுங்க. ட்ரெயின் மாத்தி மாத்தி ஓடுங்கன்னா சீக்கிரமா சொல்லலாம். ஓடுங்க ஓடுங்க,
பத்தல பத்தல பத்தல, எனக்கு பத்தல, ஏ பத்தல.
ஓடு ஓடு, மாத்தி மாத்தி ஓடுங்க டக்குனு. பெருமை
பெருமை முக்கியங்க, அடிச்சு விடாதீங்க, சண்டை வந்துட போகுது.
வேணாம் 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 விடுங்க. பா, அவுட் ஆனா வெளில வந்துருங்க, அவுட் ஆனா வெளில வந்துருங்க.
ஏய் புறா, எங்க அம்மாவை காணோம்டா. ஐயோ, எங்க அம்மா போய் அவுட் ஆயிருச்சு.
வா, மாத்தி விடுங்க.
அந்த டீம் அவுட் ஆகும்டா.
அப்பா இன்னும் எத்தனை பேர்? இன்னும் ரெண்டே பேர் தான், இன்னும் ரெண்டு பேர் தான்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனவங்க ரெண்டு பேர் டீமுமே கல்யாணம் ஆனவங்கள இதில் செலக்ட் பண்ணி தான் கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் ஆனவங்களுக்கும் ஃபைனல்.
பா டக்குனு வா, இன்னும் ரெண்டு பேர் தான், மாத்தி மாத்தி விடுங்க. இன்னும் நாற்பது நொடி தான் இருக்கு, டக்குன்னு. பா நாற்பது நொடி தான், மாத்தி மாத்தி விடுங்க.
சீக்கிரம் பாரு, பத்தல எங்களுக்கு.
ஏன்னா இருபது நொடி தான் இருக்கு, மாத்தி மாத்தி விடுங்க.
ஏய் அவுட் ஓகே, அவுட் இல்ல, அவுட் இல்ல, திருப்பி
எப்பா பா ஓடுங்க ஓடுங்க.
போங்க போங்க.
பா டைம் அப் பா, முடிஞ்சிருச்சு. பா டைம் அப் முடிஞ்சு. இல்ல சொல்றதெல்லாம் சொல்லுங்க டக்குன்னு. பா ஆறு பேர் இருக்கா?
கடைசியில போங்க
பா ஆறு பேர் இருக்கா?
ஏக்கா.
பா ஆறு பேரு.
எங்கங்க ஆளை காணா?
பா டக்குன்னு நின்னுங்க, ஆறு பேரு.
ஏய், எங்க அம்மாடா, எங்க அம்மாடா, அங்க பாரு, எங்க அம்மாடா. ஏய், இன்னைக்கு
ஆன் பண்றா.
ஆன் பண்ணிட்டியா? பா டக்குன்னு ஓடுங்க, டைம் உங்களுக்கு தான் ஆகுது.
உங்களுக்கு டைம் போயிட்டு இருக்கு.
டைம்
அவுட்டுடா தேரு
சரி விடு, பஸ்ல பஸ்ல இருந்தாங்க, பஸ்ல இருந்தாங்க. ஏய்
விடு விடு, ஒரு பக்கம் விட்டுடணும்.
வா, ட்ரெயின் அவுட் விளையாடுங்க, ட்ரெயின் அவுட் ட்ரெயின் அவுட் விளையாடுங்க.
அவுட் ஆயிட்டாடா.
வா மாத்தி மாத்தி விடுங்க, ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. இல்ல ஒரே இடத்துல தான் இருந்தாங்க, வெளில வந்துருங்க. அவுட் ஆனாங்க வெளில வந்துருங்க. மாத்தி மாத்தி விடுங்க.
அவுட்டாக்கி போறா.
ட்ரெயின் அவுட் விளையாடுங்க, பக்கத்துல பக்கத்துல விட்டு கொடுங்க. பா என்ன ரெண்டே பேர் தான், டக்குனு ட்ரெயின் அவுட் விளையாடுங்கன்னா டக்குன்னு அவுட் ஆகிடலாம்.
இன்னும் மூணு பேர் இருக்காங்கப்பா.
போங்க ட்ரெயின் அவுட் விளையாடுங்க.
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்கப்பா, ரெண்டே பேரு.
அடுத்து என்ன ஒரே ஒருத்தர் தான், இன்னும் ரெண்டு பேர் ரெண்டே பேரு. ஓடுங்க ஓடுங்க, ட்ரெயின் அவுட் விளையாடுங்க.
சீக்கிரம் பத்தல.
சரி விளையாடு விளையாடு, இன்னும் வந்துடலாம் வந்துடலாம். ட்ரெயின் விட்டு விளையாடுங்க, ட்ரெயின் விட்டு விளையாடுங்க, ட்ரெயின் விட்டு விளையாடுங்க, போங்க. ட்ரெயின் விட்டு விளையாடுங்க.
பத்தல எனர்ஜி பத்தல எங்களுக்கு.
வா, ட்ரெயின் விட்டு விளையாடுங்க, டக்குன்னு பதறாதீங்க. வா, ட்ரெயின் விட்டு விளையாடுங்க, ஓடுங்க. ஒன்னு இல்லாட்டி ஆளை மாத்தி விடுங்க. யோசிக்காதீங்க. என்ன போ ஓ மாத்தி மாத்தி விடுங்க, டக்குன்னு மாத்தி விடுங்க. தொட முடியலனா மாத்தி விடுங்க.
சீக்கிரம் சீக்கிரம்
ஓடு பா, இல்லாட்டியா யோசிக்காதீங்க, போங்க. யோசிக்காதீங்க, டக்குன்னு.
ஒரு ஆள் எல்லாத்துக்கும் ஆட்டம் கண்டது. ஏய் அல்ட்ரா மாடு நறுக்குதே நறுக்குதே நொறுக்குறா நொறுக்குது மாடு நறுக்குது. ஏய் சூப்பர் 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 அருமைடா. ஒரு ஒரே ஒரு ஆள் அஞ்சு பேரை தொட்டாலும் ஒரு ஆளை தொட முடியல பாருங்க. சூப்பர் நறுக்குதே. ஏ பாத்தீங்களா?
பா, டைம் ஆகிட்டே இருக்கு, டக்குன்னு என்ன பண்றீங்க?
பத்தல எனர்ஜி பத்தல.
பா, சொல்றத பாருங்க, கோ விட்டுக்கிட்டே இருக்காதீங்க. ஆ, மாத்தி மாத்தி விடுங்க டக்குன்னு.
அவுட்டா போதும்.
பாத்து பாத்து பாத்து.
அவுட்டு அவுட்டு முடிச்சுட்டாங்க, விட்டு போங்க. வேணா கிளம்பு கிளம்பு.
எப்பா
டைம் பாத்துங்கடா, டைம் போடுறா. டைம் ஒரு ஒரு நிமிஷத்துல முடிஞ்சாச்சு.
பா, இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ரெண்டு பேர் தான் இருக்காங்க. பா, பக்கத்துல போய் தான் எந்திரிக்கணும், அதுக்காண்டி எந்திரிக்க கூடாது.
அவுட்டா பாரு, அவுட்டா பாரு. இன்னும் முப்பது செகண்ட் தான் இருக்கு.
மொத்தம் ரெண்டு நிமிஷம் இருபத்தி மூணு நொடி. மூணு நிமிஷம் இருபத்தி மூணு. பா பொறுமையா விளையாண்டாவே ஜெயிக்கலாம்ப்பா. ஒன்றரை நிமிஷம் தான் ஆயிருக்கு.
பொறுமை முக்கியம், பொறுமை முக்கியம்.
ஏய், நான் நான் போயிருந்தா கூட
பொறுமையா விளையாண்டாலே ஜெயிக்கலாம். பொறுமையா நிதானிச்சு விளையாடுங்க.
ஏய்
ஒரு இன்னும் ஒருத்தர் தான். இன்னும் ஒன்றரை நிமிஷம் இருக்கு. இன்னும் ரெண்டு நிமிஷம் விளையாண்டுடலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் விளையாடலாம். பார்த்து பொறுமையா விளையாண்டாலே ஜெயிக்கலாம்.
ஏய்
ஆ பொறுமையா இன்னும் ஒரு ஆள் இங்கிட்டு இங்கிட்டு விளையாடுங்க. மாத்தி மாத்தி விளையாண்டாலே.
ஏய் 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 ஏய்,
ஐயோ ச்சே.
யார் யார்?
ஏய், அந்த ஒரு ஆளு ஆட்டம் காட்டுறாங்களே.
ஐயோ, வழியில போடுங்க.
ஆ இல்ல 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 ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஓடுங்க ஓடுங்க, பத்தல எனர்ஜி பத்தல.
ஒரே இடத்துல நின்று நின்று மாத்து.
இது பாருங்க, கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஆகாதவங்களுக்கும் ஃபைனல்.
பா இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. பொறுமை.
பாருங்க, அங்கே உட்காந்துருக்கோம். மஞ்சள் கலரும் கருப்பு கலரும் கட்டை முட்டை சட்டை. அதுக்கப்புறம் அவன் சின்ன பையன், பெரிய பையன் பெரிய பையன் அங்கே நிற்கிறான். ரோஸ் கலர் டிஷர்ட்டு நிற்கிறான் பாருங்க, அவன் தான். அடுத்தது ஆண்களுக்கான கல்யாணமாகாத சிறு பிள்ளைகளுக்கு வந்து கோ கொக்கோ கொக்கோ விளையாட்டு. என் பையன் இந்த ரெட் கலர் டிஷர்ட்டு பாருங்க. அவன் ஒரு நாள் கீழே மஞ்சள் கலர் டி சட்டை போட்டுக்கிறது என் பையன்.
பா ஒரே சைடே ஓடு, ஒரே சைடே ஓடு. மாத்தி மாத்தி விடுப்பா. நான் கோட்டை விட்டு வெளியே போகாதீங்க. ஏய் மாத்தி மாத்தி விடுங்கடா.
ஓ சப்ப அவுட்டு. ஐயோயோ, என் பெரிய பையன் அந்த ரெட் கலர் டிஷர்ட்டு. இன்னும் என் பெரிய பையனும் ஒரு பையன் தான் இருக்காங்க.
பா ஓடுங்கப்பா.
இது வந்து பார்த்தீங்கன்னா சிறு பிள்ளைகளுக்கு,
என் பெரிய பையன் இருக்கான்.
யோசிக்க வேணாம், டைம் ஓடும், வேணாம் ஓடுங்க.
ஆண்களுக்கு.
என்ன பண்றீங்க?
ஓ டைம் எல்லாம் இல்ல. இவங்க எப்ப ஜெயிக்கிறாங்களோ அப்பதான் எல்லாரும் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான்.
யாரா அவன்?
சின்ன பையன் ஆறு
ஏய் மாத்தி மாத்தி ஓடாதீங்க, ஒரே சைடே ஓடுங்க.
ஏ விடு விடு, வாடா.
ஓடு ஓடு ஓடு.
டைம் தலைவரே.
ஏய், என் பெரிய பையன் மட்டும் இருக்கான். என் பெரிய பையன்,
எப்பா உக்காந்தாச்சா?
என் பெரிய டீம் பையன் வந்து உட்காந்துருக்கான். இவங்க வந்து ஃபைனல்
ஏய் பாரு கரெக்டா. One two three.
Final.
வேகமா ஓடு, வேகமா ஓடு.
பத்தல பீடு பத்தல பிரவீனா.
வா, உனக்கான டைம் ரெண்டு நிமிஷம் முப்பத்தி நாலு நொடி. வா, நாயை ஓட்டி விடுங்க, நாயை ஓட்டி விடுங்க.
அவுட்ட பாரு.
ஓடு ஓடு ஓடு. மாத்தி மாத்தி ஓடு,
நோ, நீ ஏன் குறுக்க போற? பத்தல பீடு பத்தல.
மாத்தி மாத்தி விடுங்க.
என் பையன் அவுட் ஆகிட்டான்.
ஓடு ஓடு, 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 ஓடு ஓடு. மாத்தி மாத்தி விடுங்க. மாத்தி விடு, மாத்தி விடு, மாத்தி விடு, மாத்தி விடு, விடு விடு விடு, மாத்தி விடு, மாத்தி விட்டுக்கிட்டே இரு. வா தம்பி, மாத்தி விடுப்பா. வா, மாத்தி விடுங்க. மாத்தி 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 விடு. பா, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு, ஒரு நிமிஷம் இருக்கு, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. இன்னும் ஒருத்தர் தான். இன்னும் ஒரு பா, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு, இன்னும் ஒருத்தர் தான்.
இங்க நான் பண்றா
பா, இன்னும்
ஏய், வந்துட்டு விடுறாங்க.
பா, இன்னும்
ஏ உர்றா இவனுக்கு.
ஏய் கோ விட்டு விளையாடுங்க.
கணவன் மனைவி தூக்கும் போட்டி.
தெரியல. வா போங்க.
ஏய்.